இன்னைக்கு நம்ம எஸ்எம் ட்ரெண்டிங் டாபிக்ஸ்ல எதை பத்தி பார்க்க போறோம்னா, சண்முக பிரியன் இவர் கரூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை காதலித்து திருமணம் பண்ணிருக்காரு. எப்படின்னா, இவங்க ரெண்டு பேருமே காலேஜ்ல வச்சு லவ் பண்ணிருக்காங்க. காலேஜ்லனா இவர் வந்து ப்ரொஃபஸராகவும் அந்த பெண் வந்து ஸ்டூடெண்டாகவும் வந்திருக்காங்க. ரெண்டு பேரும் காதலிச்சு திருமணம் பண்ணிருக்காங்க. காதலிச்சு திருமணம் பண்றதுக்கு முன்னாடியே இரண்டு மாசம் பிரெக்னண்டா இருந்திருக்காங்க. இத அவங்களுடைய பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து ஒத்துக்கல. எப்படி ஒத்துப்பாங்க? ஒத்துக்காதனால இவங்க ஒரு கோயில போய் திருமணம் பண்ணிக்கிட்டு பக்கத்துல இருந்த போலீஸ் ஸ்டேஷன்ல ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. மேரேஜா பண்ணிட்டு இன்டர் காஸ்ட் மேரேஜ்ங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா இவங்க வாழ்ந்து எட்டு மாசமா வாழ்ந்திருக்காங்க. குழந்தை பிறந்திருக்கு. குழந்தை பிறந்து இருபத்தி ஒரு நாள் தான் ஆகுது இன்னைக்கு. ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இவங்க தன்னுடைய அப்பா அம்மா கிட்ட பேசணும் போனோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் வந்து விழுப்புரத்துல ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இவங்க அப்பா அம்மாவுக்கு என்ன பண்ணிருக்காங்க, அந்த பொண்ணு என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்க அப்பா அம்மாவுக்கு ஒரு வாக்குமூலம், அதாவது போன்ல எனக்கு இங்க இருக்க பிடிக்கல, எனக்கு ஒரு மென்டலி டார்ச்சரா இருக்கு, நான் அங்க ஏதாவது சூசைட் பண்ணிப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாக்குமூலத்தை அனுப்பிட்டு ஒன் எயிட்டி ஒன் கால் பண்ணி இவங்க எனக்கு வந்து எங்க அப்பா அம்மாவை பார்க்கணும், என் புருஷன் பார்க்க விட மாட்டேங்கிறாருன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அங்க இருந்து இவருக்கு கால் பண்ணி சண்முக பாண்டி சண்முக பிரியனுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி உங்க மனைவி சொல்றாங்கப்பா, வந்து என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்லும்போது சரின்னு வந்து பார்க்கும்போது சரி பேசு, அப்பா அம்மாட்ட பேசணும்னு சொல்லும்போது பேசு அப்படின்றாங்க. ஏற்கனவே அவங்க பிரெக்னண்டா இருக்கும் போதே கால் பண்ணி அவங்க அம்மா அப்பா என்ன சொல்லிருக்காங்கன்னா, அபார்ட் பண்ணிடலாம் நீ வந்துரு அப்படின்னு கூப்பிடும்போது இவங்க போகல. இப்போ இப்ப அம்மாவை பார்க்கணும், அக்காவை பார்க்கணும், அப்பாவை பார்க்கணும்னு சொன்ன உடனே சரி போய் பேசு அப்படின்னு சொன்ன உடனே குழந்தைய கொடுத்துட்டு போயிட்டாங்க. அங்க இருந்தவங்களே கேட்டிருக்காங்க, என்னம்மா இது பார்த்து பேசாம செய்யணும்னு நான் சொன்னேன், ஏன் குழந்தைய கொடுத்து போனது? எனக்கு இல்ல, எனக்கு அவங்க கூட இருக்க பிடிக்கல, எனக்கு அவரையும் பிடிக்கல அவரையும் பிடிக்கல அவர் குழந்தையும் பிடிக்கல, அவங்க அவரை அந்த கேஸ்ட் அதுக்கு வேற இன்டர் காஸ்ட் மேரேஜ்ங்கிறதுனால அந்த கேஸ்ட் நினைச்சாலே எனக்கு அவமானமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என் கூட பழகும் போது அவளுக்கு கேஸ்ட் தெரியல, என் கூட நைட்டு தங்கும் போது அவளுக்கு கேஸ்ட் தெரியல, குழந்தை பெத்துக்கும் போது தெரியல, இப்பதான் அவளுக்கு தெரியுதா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. என்ன காஸ்ட் அப்படிங்கிறத வந்து அவர் என்ன காஸ்ட் அவங்க என்ன காஸ்ட் அப்படிங்கிறத அவங்க சொல்லி சொல்லிக்கல. அதுக்கப்புறமா இந்த பெண்ணுக்கு அந்த சைல்டு கேர்ல இருந்து கவுன்சிலிங் கொடுத்துருக்காங்க, விமன்ஸ் போலீஸ் ஸ்டேஷன் இருந்து கவுன்சிலிங் கொடுத்துருக்காங்க. எதையுமே அடமெண்டா வந்து பிடிவாதமா எதுவுமே வேண்டாம், எனக்கு இந்த இதுவே வேண்டாம், எனக்கு இவரும் வேண்டாம், ஒரு குழந்தையும் வேண்டாம், நான் எங்க அப்பா அம்மா கூட போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க அப்பா அம்மா என்ன சொல்லி இவங்களை கூப்பிடுறாங்கன்னா, உனக்கு இது வரைக்கும் கல்யாணம் ஆகல, கோச்சிங்காக ஒரு போயிருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோச்சிங்காக போயிருக்க அப்படின்னு நாங்க சொல்லி வச்சிருக்கோம், நீ வந்துரு, குழந்தைய கொடுத்துட்டு வந்துரு அப்படின்ட்டு அவங்க அப்பா அம்மா சொல்லியிருக்காங்க. அதனால இவங்க வந்து வேண்டாம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இருபத்தி ஒரு நாள் தான் ஆகுது. இந்த பையன் அதாவது சண்முகப்பிரியன் என்ன பண்றாருன்னா, நான் குழந்தைய வச்சுட்டு என்ன பண்ணுவேன், இருபத்தோரு நாள் தான் ஆச்சு, நான் வந்து எனக்கு குழந்தைக்கு அட்லீஸ்ட் ஒரு ஆறு மாசமா தாய்ப்பால் கொடுக்க முடியுமான்னு கேட்டதுக்கு முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நீயும் வேண்டாம் குழந்தையும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போதைக்கு ஆட்சியர் மா ஆட்சியர்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவர் தான் வந்து எஸ்சி எஸ்டியோட மாவட்ட இன்சார்ஜ். அவர் எஸ்சி எஸ்டியினுடைய மாவட்ட இன்சார்ஜ் சொல்லும் போது தெரியுது அவர் வந்து எஸ்சி பிரிவினை சேர்ந்தவரா சேர்ந்தவராக இருக்கலாம் அப்படிங்கிறது தெரியுது. அவர் சொல்லும் போது இந்த பட்டியலினத்தை சேர்ந்தவருங்கிறதுனால வந்து அந்த பொண்ணு இவரை வேண்டான்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இதை வேண்டான்னு சொல்றதுக்கு எப்ப வேண்டான்னு சொல்லியிருக்கணும்னா, அந்த திருமணத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கர்ப்பமா இருந்தாங்களே அப்பவே வேண்டான்னு அவங்க சொல்லியிருக்கணும். உங்க அவங்க வந்து ஜாதியை வெறுக்கிறவங்களா இருந்தா ரெண்டு க- கர்ப்பமாகி ஒரு குழந்தையை பெற்றதுக்கு அப்புறமா சொல்றது வந்து முட்டாள்தனம். எல்லாமே பண்ணிட்டு ஒரு குழந்தைய வந்து பலிகடாக்குறாங்க எல்லாத்துக்குமே. குழந்தைய பெத்துக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியலையா இவர் என்ன ஜாதி அப்படின்னு சொல்லி? இப்போ அந்த பையன் என்ன சொல்லியிருக்கான்னா, என் மேல தப்பா இல்ல எங்க அப்பா அம்மா அப்பா அம்மா மேல ஏதாவது பிரச்சனை என்னன்னு சொல்லி கேட்டு சொல்லுங்க, எல்லாரிடம் விசாரிச்சு பாருங்க, நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னு விசாரிச்சு பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுக்கு வந்து கண்டிப்பா ஒரு நல்ல தீர்ப்பு கிடைக்கணும். அந்த பொண்ணோட கண்டிப்பா அந்த பையன் வந்து சேர்ந்து வாழணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அது கண்டிப்பா நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன்.